Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை இந்த வீடியோ மூலமா சந்திக்கிறதுல மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நம்முடைய சூழ்நிலையை கருதி கிருபையை குறித்ததான அந்த தொடர் தியானத்தை வீடியோ மூலமாக உங்களுக்கு போதிப்பதற்கு ஆண்டவர் கொடுத்த நல்ல வாய்ப்புக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். ஆண்டவர் நல்லவர். நாம் தொடர்ந்து கிருபையை குறித்து ஒவ்வொரு நாளும் தியானிக்கிறோம். மெய்யாகவே இந்த சத்தியத்தை கேட்கிற, கிருபையை குறித்த தியானத்தை தொடர்ந்து பார்க்கிற உங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலையும் ஆண்டவர் அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்கிறார். இந்த நாளிலும் கூட ஆண்டவருடைய ஸ்தோத்திரம் கிருபையை குறித்த ஒரு வேத பகுதியை வாசித்து நாம் சிந்திப்போம். வாசிக்கலாம். 119ஆம் சங்கீதம் அதனுடைய 124ஆம் வசனம் இப்படியா சொல்கிறது: உமது அடியேனை உமது கிருபையின்படி நடத்தி உமது பிரமாணங்களை எனக்கு போதியும் அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். நல்லா கவனிங்க, கிருபையானது என்னெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில செய்கிறது அப்படின்னு தொடர்ந்து தியானித்து வருகிறோம். இந்த நாளில தேவனுடைய கிருபை என்ன செய்யுமா, நம்மை நடத்தி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய கிருபை நம்மை நடத்தும். இந்த நாள் முழுவதும் தேவனுடைய கிருபை நம்மை நடத்தும். ஒருவேளை அந்த வார்த்தையை கேட்கிறவங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு குழப்பத்துல, ஏதோ ஒரு பிரச்சனையில, ஏதோ ஒரு ஸ்தோத்திரம் உங்களுடைய இருதயத்துல மகா பெரிய வேதனை நிமித்தம் இன்னைக்கு நான் எப்படி இதை நான் கடந்து செல்லுவேன், இதை எப்படி நான் மேற்கொள்ள முடியும், இதை எப்படி என் வாழ்க்கையில ஃபேஸ் பண்ண போகிறேன்னு சொல்லி ஒருவேளை அந்த வார்த்தையை நீங்க கேட்டுக்கொண்டு இருந்தீங்கன்னா கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களோட பேசுறாரு. கிருபை உங்களை நடத்தும். கிருபை உங்களை நடத்தும் அப்படின்னா இயேசு கிறிஸ்து தான் அந்த கிருபை. ஆகவே இயேசு கிறிஸ்து உங்களை என்ன செய்வார்? உங்களை நடத்துவார். உங்க வாழ்க்கையில அவர் உங்களுடைய ஜீவியத்துல எதை உங்க வாழ்க்கையில முன் வைக்க வேண்டுமோ, எவைகளை உங்க வாழ்க்கையில அவர் முன்வைத்து உங்களை கொண்டு செல்ல வேண்டுமோ, அவைகளை உங்களுக்கு முன்பதாக வைத்து உங்களை நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். ஸ்தோத்திரம். நல்லா கவனிக்கணும். ஏன் நடத்தி கிருபை நம்மளை நடத்தணும் அப்படின்னு சொன்னா, நீங்க வேதத்துல வாசித்து பாத்தீங்கன்னா சங்கீதங்களின் புஸ்தகம் 139ஆம் சங்கீதத்துல இப்படியாய் சங்கீதக்காரன் சொல்றாரு பாருங்க. ஸ்தோத்திரம். சங்கீதம் 139 அதனுடைய 24ஆம் வசனத்துல வாசிக்கும் போது சொல்லப்பட்டிருக்கு, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும் அப்படிங்கிற. நல்லா கவனிக்கணும். நம்முடைய வாழ்க்கையில ஒருவேளை நாம் சரியான விதத்துல நடக்க முடியாத அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது வேதனை உண்டாக்கக்கூடிய காரியங்களோ, வேதனை உண்டாக்கக்கூடிய வழிகளில் நடக்கக்கூடிய ஒரு நபர்களாகவோ ஒருவேளை நம்ம இருப்போம்னு சொன்னா, நாம கிருபையின் அந்த நடத்துதலை புரிந்து கொள்ள முடியாது. இயேசு கிறிஸ்து நம்மை நடத்துவதை புரிந்து கொள்ள முடியாது. ஆகவே இந்த காலை வேளையில ஒரு விஷயம் நம்ம ஆண்டவரிடத்துல சொல்லுவோம், ஆண்டவரே, வேதனை உண்டாக்கக்கூடிய வழி என்னிடத்துல இருக்குன்னா அதை என்னுடைய வாழ்க்கையை விட்டு ஸ்தோத்திரம் மாற்றி என்னை நித்திய வழியில என்ன செய்யுங்க, என்னை நடத்துங்க, என்னை நடத்துங்க, நித்திய வழியில என்னை நடத்துங்க, உங்க கிருபையால் என்னை நித்திய வழியில நடத்துங்க. நித்திய வழி என்று சொன்னால் என்ன? பரலோகத்துக்கு நாம் செல்லக்கூடிய அந்த சரியான பாதையில நம்ம போக வேண்டும் என்பதுதான் தேவனுடைய விருப்பமாய் இருக்கிறது. ஆகவே கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் நித்திய வழியில நடக்கணும்னா நமக்குள்ள இருக்கிற வேதனை உண்டாக்கக்கூடிய தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் நம்மை விட்டு மாற வேண்டும். அப்பதான் கிருபை நம்மை நடத்தும். கிருபையாகிய இயேசு நம்மை நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில சொல்லுங்க, கிருபை என்னை நடத்தும், எனக்குள்ள இருக்கிற வேதனை உண்டாக்கக்கூடிய வழிகளை கர்த்தர் என்னை விட்டு அப்புறப்படுத்துவதற்கு அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆமென். ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, நீங்க வேதத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா சங்கீதம் 23 அதனுடைய 3ஆம் வசனத்துல நாம் இப்படியாய் நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் 23 அதனுடைய 3ஆம் வசனம் இப்படியாய் சொல்கிறது, ஸ்தோத்திரம். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார் என்று சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய ஆத்துமாவை தேற்றி நீதியான பாதையில் அவர் நடத்துகிறார். நீதியான பாதையில என்ன? தேவன் விரும்புகிறதான ஒரு பாதை, தேவனுக்கு பிடித்தமான ஒரு பாதை. இன்னைக்கு உலகத்துல நாம மற்ற மனிதர்களுக்கு பிடித்தமான பாதையில போகணும்னு இன்னைக்கு நம்ம நினைக்கிறோம். மற்ற நமக்கு ரொம்ப ஸ்தோத்திரம் உதவி செய்கிறவர்களுக்கு பிரியமான பாதையில போகணும்னு நாம நினைக்கிறோம். இல்ல, கர்த்தர் விரும்புகிறது என்னன்னா நீதியான பாதையில நம்ம நடக்கணும்னு சொல்லி. ஆகவே கிருபையாகிய இயேசு கிறிஸ்து உங்களை நீதியின் பாதையில இந்த நாள் முழுதும் உங்களை நடத்துவார். இன்னைக்கு நீங்க சொல்லணும், கர்த்தர் என்னை கிருபையா நடத்துவார். எப்படி நடத்துவார்? நித்திய வழியில் அவர் என்னை நடத்துவார். நித்திய வழிக்கு எதிர்மறையாக இருக்கிற காரியங்களை விட்டு என்னை விட்டு விலக்குவார். வேதனை உண்டாக்கக்கூடிய காரியங்களிலிருந்து என்னை விலக்குவார். என்னை நீதியின் பாதையில நடத்துவார். நீதியான பாதையில என்னை கொண்டு செல்வார். என்னுடைய வாழ்க்கையில அநீதிக்கு இடமே இல்லை. என்னுடைய வாழ்க்கையில ஆமென் ஸ்தோத்திரம், அநீதியான காரியங்கள் என் ஜீவியத்தை தொடர முடியாது, என்னோடு கூட பயணிக்க முடியாது, நான் அவைகளில் ஓட மாட்டேன், என்னை நீதியின் பாதையில நடத்துவார்னு சொல்லி நீங்க விசுவாசிங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களை நீதியின் பாதையில் நடத்த ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, இன்னும் வேதத்திலே நாம் பார்க்கும் பொழுது 27ஆம் சங்கீதம் அதனுடைய 11ஆம் வசனத்துல இப்படியாய் வாசிக்கிறோம். கர்த்தாவே, உமது வழிகளை எனக்கு போதித்து என் எதிராளிகளின் நிமித்தம் செவ்வையான பாதையில என்னை நடத்தும் அப்படின்னு சொல்ற.
எதிராளிகளின் நிமித்தம் நம்மை ஆண்டவர் செவ்வையான பாதையில நம்ம நடத்துவார். எதிராளிகள் நம்மை பார்த்து ஏளனம் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்களா? எதிராளி உங்களை பார்த்து ஆமென் ஸ்தோத்திரம் தலையை துலக்கி கொண்டு இவன் எப்படி பிழைப்பான், இவன் எப்படி வாழ்ந்துருவான் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கூட நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களை செவ்வையான பாதையில் நடத்துவார். செவ்வையான பாதைன்னு சொன்னா கோணலும் ஸ்தோத்திரம் கரடு முரடமான ஒரு பாதை அல்ல, செவ்வையான நேர்த்தியான பாதையில உங்களை நடத்துவார். உங்களை சுற்றி இருக்கிறவங்களை பார்க்க வேண்டாம். உங்க வாழ்க்கையில உங்களுக்கு முன்பதாக இருக்கிற எதிரிகள், சத்துருக்களை பார்த்து நான் இடறி போயிருவனோ, நான் சரியான பாதையில போக முடியாதோன்னு சொல்லி நீங்க கலங்கி தவிக்க வேண்டாம். ஆண்டவர் உங்களை செவ்வையான பாதையில நடத்துவார். கிருபையாய் உங்களை செவ்வையான பாதையில் அவர் நடத்துவார். செவ்வையான பாதையில் நடத்துவதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். சங்கீதம் ஸ்தோத்திரம் 48:14 சொல்லப்பட்டிருக்கு, இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். கிருபையின்படி உங்களை நடத்துகிற ஆண்டவர் எப்போ வரைக்கும் நடத்துவார்னு வேதம் சொல்லுது. மரண பரியந்தம் உங்களை நடத்துவார். கூட இருக்கிறவங்க, உங்களுக்கு உதவி செய்கிறவங்க, உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களோட கடைசி வரைக்கும் வருவாங்கன்னு சொல்லி நீங்க நம்ப வேண்டாம். கர்த்தர் உங்களை முடிவு பரியந்தம், மரண பரியந்தம் உங்களை அவர் நடத்துவதற்கு வல்லவராய் இருக்கிறார். இந்த காலை வேளையில கிருபையை குறித்து சிந்திக்கிற தேவ ஜனமே, அவர் உங்க வாழ்க்கையில நித்திய வழியில நடத்துவார், நீதியின் பாதையில் நடத்துவார், செவ்வையான பாதையில உங்களை நடத்துவார். மாத்திரமல்ல, மரண பரியந்தம் உங்களை நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். ஆகவே நீங்க கலங்காதீங்க. உங்க வாழ்க்கையில நீதியின் பாதையில நடத்துகிற, நித்திய பாதையில் நடத்துகிற, ஆமென், செவ்வையான பாதையில் நடத்துகிற, மரண பரியந்தம் உங்களை நடத்துகிற ஒரு ஆண்டவர் கிருபையாய் உங்க வாழ்க்கையில் அவர் இருக்கிறார். கலங்கி போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. அவருடைய கரத்தை நீங்க பிடித்துக்கோங்க. இயேசுவே என்னை கிருபையா நடத்துங்கன்னு சொல்லி நாள் முழு இந்த வார்த்தையை சொல்லி அறிக்கை இடுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். ஜெபம் பண்ணுமா? கண்ணை மூடி ஜெபம் பண்ணுவோம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, உம்முடைய நாமத்தினால் உம்முடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஜெபிக்கிறேன். கிருபையை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கிற நாங்கள் இந்த காலை வேளையில கிருபையின்படி நீர் எங்களை நடத்துவீர் என்ற இந்த சத்தியத்தை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு போதிக்க கர்த்தர் உதவி செய்து, இந்த வார்த்தையை கேட்டு விசுவாசிக்கிற நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில அப்படியே இந்த வார்த்தையானது நம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் அனுபவமாய் மாறட்டும், வாழ்க்கையின் நடைமுறையாய் மாறட்டும். இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற ஆண்டவரே எல்லா ஆண்டவரே மன சோர்வுகளும் சஞ்சலங்களும் மாறி கிருபையாய் நம்முடைய பிள்ளைகளை நீர் நடத்துவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். உங்க நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாளை தினத்துல இன்னொரு கிருபையை குறித்து நாம் சிந்திப்போம். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென். God bless you.